ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். நான் அதை போல் நல்லா இருக்கேன். நம்ம ஃபஸ்ட்டு எல்லோரும் என்ன செஞ்சிடணும், இதை குளிச்சு முடிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு மத்தியானத்துக்கு அப்புறம் குளிக்கிறது எல்லாத்தையும் நிப்பாட் பண்ணிடுவாங்க. ஸ்டாப் பண்ணதுக்கப்புறம் நம்ம ட்ரெஸ்ஸை சேஞ்ச் பண்ணிவிட்டு, இங்கே ட்ரெஸ்ஸு வந்து ஈரத்தோடு வந்து இந்த கார் ஓட்ட முடியாது, நல்லா காஞ்சா தான் அந்த கார் ஓட்டுறதுக்கு அலோட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் கார் ஓட்டினதுக்கப்புறம் வந்து நம்ம ஊஞ்சல் ஆடுறதுக்கு இப்போ நம்ம நடந்து போய்கிட்டு இருக்கோம். அப்போ அந்த பக்கத்தில் வந்து ஒரு பெரிய ஊஞ்சல் இருந்தது. இது வந்து இப்போ ரன்னிங் ஆகலைன்னு நினைக்கிறேன், ஸ்டாப் பண்ணி கிடந்தது. அதுக்கப்புறம் ஒரு பெரிய சிலை இருந்தது. என்ட்ரன்ஸ்லேயும் ஒரு பெரிய சிலை வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் இங்கேயும் ஒரு பெரிய சிலை இருந்தது. அப்புறம் ஒரே ஒரு டைனோசர் மாதிரி ஒன்று இருந்தது. அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் அங்கேருந்து கொஞ்சம் தூரம் நடந்து போகணும், உள்ளேயே நடந்து போகணும். நடந்து போனதுக்கப்புறம் தான் குட்டீஸுங்களுக்கு ஒவ்வொரு
ஆள் போனா தான் போடுவாங்க.
ஊஞ்சலாக இருந்தது. அதில் வந்து ஒவ்வொரு ஊஞ்சலாக நம்ம ஆடிகிட்டே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே இந்த ஊஞ்சல் தான் இருந்தது. இது ஊஞ்சல் எல்லாமே நம்மளுக்கு உள்ளக்க என்ட்ரி கொடுக்குறதுக்கு மட்டும் தான் அமௌண்ட்டு. அதுக்கப்புறம் நம்மளுக்கு அமௌண்ட்டு காசு எதுவும் கிடையாது. அப்புறம் ட்ரெயின் ஊஞ்சல் ஒன்று இருந்தது, சருகிறது ஒன்று இருந்தது. அப்புறம் ஒவ்வொரு ஊஞ்சலாக குட்டீஸ்களுக்கு இருந்தது. இவங்களுக்குள்ள வந்து ஒரு டீ கடை, நம்மளுக்கு ஈவினிங் சாப்பிட்ற மாதிரி ஒரு கடை ஒன்று இருந்தது. அதை நம்ம ஏதாவது வாங்கி சாப்பிட்றோன்னா சாப்பிட்டுக்கிடலாம். பிள்ளைகள் நடக்கக்கூடியது இந்த மாதிரி ரவுண்டில் உள்ளது. அப்புறம் வந்து ஒரு ட்ரெயின், அப்புறம் எல்லாமே இருந்தது. சின்ன சின்ன ஊஞ்சல்கள்லாம் இருந்தது. பெரிய ஊஞ்சல்னு சொன்னால் ஒரு 3 ஊஞ்சல் 4 ஊஞ்சல் இருந்தது. இப்போ 3D ஷோன்னு ஒரு இது இருந்தது. அதுக்குள்ளே போய் நாங்கள் பார்த்தோம். ரெண்டாவது பிள்ளைகள் வந்து கொஞ்சம் பயமாக இருக்குன்னு அதுக்குள்ளே போகலை. அதுக்கப்புறம் இந்த ட்ரெயின் ஊஞ்சல்னு ஒன்று இருந்தது, அதில் கொஞ்சம் நேரம் போனோம். அதுக்கப்புறம் வந்து பெப்சி ஊஞ்சல் ஒன்று இருந்தது. அதுலேயும் நாங்கள் எல்லோரும் போய் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்தோம். அதுக்கப்புறம் வந்து இதை காட்டி வந்து ஒரு பெரிய ஊஞ்சல் ஒன்று இருந்தது. அது ஃபஸ்ட்டு நாங்கள் ரெண்டு பார்த்தோம், கொஞ்சம் பயமாட்டு இருந்தது. ரெண்டாவது சரி நம்மளும் ஒரு வாட்டி போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் போனோம். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் போகும்போது கொஞ்சம் பயமாட்டு தான் இருந்தது. ஆனால் கொஞ்சம் இதுதான். ஆமாம், உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் போய்க்கோங்க. எங்களுக்கு கொஞ்சம் அது வந்து இதாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் இன்னும் இறங்கி வரும்போது இன்னொன்று ஒரு ரவுண்டில் சுற்றுறது இருந்தது. இது நாங்கள் போகலை, ஏன்னா இது நல்லா சுற்றுறனால பயங்கரமாக தலை சுற்றும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எதுவும் போகலை. அப்புறம் இந்த ஒரு ஊஞ்சல் இருந்தது, மேலே போய் கீழே வர்ற மாதிரி அப்படி ஈவனாக ஒரு ஊஞ்சல் இருந்தது. இதுக்கு வந்து நான் பிள்ளைகள அவ்வளோவா போகல. இங்கிட்டு ஒரு ஊஞ்சல் இருந்தது, அதுக்கு வந்து யாருமே போகலை, அது ஸ்டாப் பண்ணி போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் போட்டுங்கிற கடல் பகுதி அந்த குளம் மாதிரி வச்சுருந்தாங்க. அதுக்கு அந்த போட்டை வந்து சும்மா அப்படி வச்சுருந்தாங்க. இதுக்குள்ளே நிறையா பேர் 4-5 பேர் வந்து ரெண்டு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. 2-3 ஒரு இது மாதிரி வச்சுருந்தாங்க, அதில் ரெண்டு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் போட் வந்து போட்டுக்கு போகிறதா இருந்தால் ஒரு ஆளுக்கு 100 ரூபா, சாரி ஒரு போட்டுக்கு 100 ரூபான்னு சொல்லி வச்சுருந்தாங்க.
மணி எடுக்கவா?
ஒரு போட்டுக்கு வந்து 100 ரூபா. ஒரு போட்டில் நம்ம 4 பேர் போகலான்னு நினைக்கிறேன். 4 பேர் போகலாம், 100 ரூபா அப்படின்னு சொல்லி வச்சுருந்தாங்க. இது வந்து நம்மளாக தான் கால் வச்சு ரன்னிங் பண்ணி ஓட்டணும், அவங்க ஓட்ட முடியாது. நம்ம எவ்வளோ நேரம்னாலும் நம்ம தண்ணிக்குள்ளே கிடக்கிறோன்னா கிடக்கலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் கொஞ்சம் நேரம் தண்ணியில் ஓட்டணும். அதுக்கப்புறம் அதை குளித்து முடிச்சுட்டு வந்ததுக்கு அந்த போட்டில் போயிட்டு இருந்ததுக்கப்புறம் இங்கேன்னு பார்த்தா இங்கே ஒரு பெரிய ஊஞ்சல் கிடந்தது. அதுக்கப்புறம் வர்ற வழியில் அதான் அவ்வளோதான் பார்த்துட்டு அதே ரிட்டன் ரிவிஷன் எடுத்துகிட்டு என்ன செஞ்சோம், ரிட்டன் அப்படியே பையன் இறங்கி மறுபடியும் ஏதாவது நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸ் ஏதாவது நம்ம சாப்பிட்றோன்னா சாப்பிட்டு நம்ம என்ன செய்யலாம். அதோட ஒரு இந்த ஊஞ்சல் உண்டு.
இந்த மாதிரி ஒரு ஊஞ்சல் உண்டு. இதுலேயும் கொஞ்சம் நேரம் ஆடி பிள்ளைகளெல்லாம் ஒரே சவுண்டு ஒரே கத்தலுமாக கிடந்தது. ஆமாம், அதோட அந்த ஊஞ்சல் கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவ்வளோதான், ஊஞ்சல் அவ்வளோதான் முடிஞ்சிட்டு. இதோட நாங்கள் என்ன செஞ்சிட்டோம், அதான் ஃப்ரெண்ட்ஸ், இதோட முடிஞ்சிட்டு அதோட நாங்கள் என்ன செஞ்சோம், இதோட என்ன செஞ்சோம், வெளியில் வந்துட்டோம்.
நில்லு போறியா? போறியா?
இதே மாதிரி நீங்களும் போனால் போய் பாருங்கள், உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரிய பார்த்து சொல்லுங்கள்.
அவ்வளவுதான் ஊஞ்சல், அவ்வளவுதான் ஊஞ்சல்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி நீங்கள் போயிருந்துச்சின்னு சொன்னீங்கன்னா எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.